சுக்கிரனால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சபலங்க விஷயங்கள்லாம் மாற்றிக்கங்க. பெண்கள் விஷயத்திலையோ இந்த மாதிரி விஷயத்தில் தயவு செய்து தள்ளி நிற்க பாருங்கள். இந்த மாதம் தள்ளி போகட்டும். சுக்கிர பகவானோட இடப்பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சுங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கை வச்சுட்டு நம்ம மாட்டிக்கூடாது. ஏன்னா சனி பகவான் இருந்தாலே 100 பேர் போலீஸ் இருக்கிற மாதிரி அர்த்தம். தவறு செய்தால் உடனே தண்டனை கிடைக்கும். அதே மாதிரி அமைப்பை பெற்றக்கூடிய அமைப்பு. ஏன்னா கவனத்தோட நாம் செயல்படணும். 12ஆம் இடத்துல ராகு வேற, சொல்லவே தேவையில்லை. தேவையில்லாத விஷயம் அனைத்தையும் நம்ம உருவாக்குவோம். வெளியூர் பயணங்களை அதிகரிச்சுட்டே இருப்பார். இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மையாக தரக்கூடிய மாதமாகும். வருமானம் வந்து கொண்டு சேரக்கூடிய மாதமாகும். இடப்பெயர்ச்சி கிடைக்கின்ற மாதமாகும் இந்த மாதம் இருக்கும். சுமூகமாக இருக்கின்ற உறவுகள் என்று சொல்ல முடிய சொந்தங்கள் பாராட்டும் வகையில் இருந்தவங்கெல்லாம் இந்த முறை வெளியூர் பயணங்களை செல்றதுக்கான அமைப்புகளும் அந்த சுப நிகழ்ச்சிகளை நாம் கலந்ததுக்கான அமைப்புகளும் இந்த மாதம் சுற்றுவட்டார பாதையில் இருக்கிற மாதிரியே ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலமாகவே இந்த மாதம் இருக்கப்பெறும். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீனராசிக்கு இந்த ஜூலை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், இடம் சார்ந்த விஷயத்தில் தான் நம்மளுக்கு என்னென்ன மேற்கோள்கள் நடக்கும் என்பதை பார்க்கக்கூடிய காலம். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருப்பது என்று சொன்னால் சனி பகவான் நம்ம ராசியிலே வீற்றிருக்கார். 12ஆம் இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்கார். எடுத்து வைக்கின்ற அடிகளில் எல்லாத்தையும் தடை, தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்குகளை சேர்க்கறதுக்கான அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே நம் வாழ்வில் போன மாதம் வரைக்கும் நடந்திருக்கும். காரணம், சுக்கிர பகவான் 2ஆம் இடத்திலிருந்து தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத விஷயம் என்னன்னே தெரியல, நம்மளுக்கு அவங்களுக்கும் தொடர்பு தானே தேவையில்லாத விஷயத்தை நாம் ஈடுபடுவோம். இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டு இருந்தவன் மீனராசிக்காரங்களுக்கு இப்போ விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடத்துல குரு பகவான், 3ஆம் இடத்துல ஆட்சி பெறுகின்ற சுக்கிர பகவான், அதே இடத்துல ஆட்சி பெறுகின்ற புதன் பகவான் 4ஆம் இடத்துல, சூரியனும் 4ஆம் இடம், 5ஆம் இடத்துல இடம்பெறக்கூடிய சூரிய பகவான் இந்த 17 தேதிக்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்கு இடம்பெறுவார். 6 7ஆம் இடத்துல 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் கேது நம் வாழ்வில் தடையில்லாத அமைப்பை தருகின்ற அமைப்பாக நம்ம 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல சம்பந்தப்படும் போது ஓரளவுக்கு தைரியத்தை கொடுக்கும். எந்த வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் ஓரளவுக்கு முடிவு கொண்டு வரும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கையா, தேவையில்லாத பிரச்சனைலாம் பண்ணிகிட்டு இருக்கேன், என்னன்னே தெரியல. நாமளும் முரண்பாடான விஷயத்தை மட்டுமே பேசுவோம், முரண்பாடான விஷயத்தை மட்டுமே புடிவாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டுமே. இந்த கோண ராசி என்று சொல்லக்கூடிய உபய ராசிகள் அனைத்தும் பிடிவாத குணத்தை கொண்டவை. மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இதெல்லாம் பிடிவாத தன்மை, ஒரு மனிதனுடைய பிடிவாத தன்மை. கோணத்தில் அமரக்கூடியன்ற கார்னர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அவங்க கார்னர் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கார்னர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எண்ணத்தை உடையவர்கள் நம்ம. பிடிவாதத்தை மட்டும் நாம் விட்டுவிட்டால் வாழ்க்கையில் நாம் எல்லாத்துலேயும் மீட்டெடுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறதே ப்ளஸ் ஆர் மைனஸே நம்மகிட்ட தான்.
அந்த பிடிவாதத்தன்மையை விடுகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். அதெல்லாம் விட்டுடுவோம். பகவான் வரார், அவர் வந்தால் எல்லாத்தையும் விட்டுருவார், மொத்தத்தையும் எடுத்துருவார். நம்ம என்னென்ன தவறுகள் செய்து விட்டோமோ அதை எல்லாத்தையும் திருத்தக்கூடிய அமைப்பாக இந்த பிடிவாதத்தன்மையெல்லாம் விட்டு விலகும். சுக்கிரனால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சபலங்க விஷயங்கள்லாம் மாற்றிக்கங்க. பெண்கள் விஷயத்திலேயோ இந்த மாதிரி விஷயத்தில் தயவு செய்து தள்ளி நிற்க பாருங்கள். இந்த மாதம் தள்ளி போகட்டும். சுக்கிர பகவானோட இடப்பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சுங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கை வச்சுட்டு நம்ம மாட்டிக்கூடாது. ஏன்னா சனி பகவான் இருந்தாலே 100 பேர் போலீஸ் இருக்கிற மாதிரி அர்த்தம். தவறு செய்தால் உடனே தண்டனை கிடைக்கும். அதே மாதிரி அமைப்பை பெற்றக்கூடிய அமைப்பு. ஏன்னா கவனத்தோட நாம் செயல்படணும். 12ஆம் இடத்துல ராகு வேறு, சொல்லவே தேவையில்லை. தேவையில்லாத விஷயம் அனைத்தையும் நம்ம உருவாக்குவோம். வெளியூர் பயணங்களை அதிகரிச்சுட்டே இருப்பார். வெளியூர் வெளியூர் தான் நம்மளுக்கு ப்ரோக்ராமாக இருக்கும். வெளியே போய் வரணும், வெளியே போய் வரணும். வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ப்ரோக்ராம் இருக்காது. மேக்ஸிமம் 80% இப்படி தான் இருக்கும் சூழ்நிலை. குரு புதன் சேர்க்கை பெறுவது 4ஆம் இடம். வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மந்தமான நிலைமையெல்லாம் மாறும். இந்த மாதமே ஒரு 17 தேதிக்கு அப்புறம் வீடு கட்டி ஆரம்பித்தோம், இல்லை நிலம் சார்ந்த விஷயத்தில் கையெடுக்க போகிறதுக்கான பிரச்சனை, நிலையில் எங்கள் நிலத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது, எனக்கு பாகத்தை பிரித்து கொடுத்தா சரியாக போட்டு நான் அந்த பாகத்தை வச்சு எப்படின்னா பொழைச்சிக்குவேன். இந்த மாதிரி பிரச்சனையான கூட இடந்த ரொம்ப நாளாக இருக்குது, பூர்வீக சொத்தில் எனக்கு பிரச்சனை கொடுது ஐயா. இந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருந்தால் அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. 80% வெளியே வரத்துக்கான அமைப்பு தான். கல்வியில் ஏற்பட்டு வந்த தடை விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வேலையில் இடமாற்றம் என்பது இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கொடுத்தாங்கன்னா நான் போக மாட்டேன் கொல்ல மாட்டேன்னு சொல்லிடாதீங்க. தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். நம் மனம் போல் வாழக்கூடிய தன்மை அந்த இடத்துல கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு நாம் போகணும்னு நினச்சா இந்த முறை அதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த 3 மாதத்துக்குள்ள அதுக்கான அமைப்புகள் நிறைய கிடைக்க போகுது. இந்த சுக்கிர பகவானால், இந்த 3ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த சுக்கிர பகவானால் நிறைய அமைப்புகள் தேடி வரப்போகுது. செல்வங்களும் சேரும், ஓரளவுக்கு மனசு திருப்தி அடையும். கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சுமூகமாக மாறும். மனைவியின் இடத்திலிருந்து வந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக மாறத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். அடுத்த குழந்தைக்கான அமைப்புகளும் தேடி வருகின்ற அமைப்பாக இந்த மாதம் இருக்கும். ஒரு குழந்தை பிறந்துச்சியா இன்னொரு குழந்தைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்குன்னா அந்த அமைப்புகளும் தேடி வரத்துக்கான அமைப்பாக இந்த மாதம் நம்மளுக்கு சுக்கிர பகவானால் ஏற்பட போகுது. பார்வை எல்லாம் ஒரே மாதிரி தான். சூரியனுடைய பார்வையும் வேலை அமைப்பு, வேலை சார்ந்த விஷயங்கள். நான் போலீஸ்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், மக்கள் பணி என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பு பணிக்காக தேடிருக்கையா. இந்த மாதிரி விஷயங்கள் நர்ஸு, ஹாஸ்பிட்டல், டாக்டர் எல்லாமே பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க அனைவருக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மையாக தரக்கூடிய மாதமாகும். வருமானம் வந்து கொண்டு சேரக்கூடிய மாதமாகும். இடப்பெயர்ச்சி கிடைக்கின்ற மாதமாகும் இந்த மாதம் இருக்கும். சுமூகமாக இருக்க அந்த உறவுகள் என்று சொல்ல முடிய சொந்தங்கள் பாராட்டும் வகையில் இருந்தவங்கெல்லாம் இந்த முறை வெளியூர் பயணங்களை செல்றதுக்கான அமைப்புகளும் அந்த சுப நிகழ்ச்சிகளை நாம் கலந்ததுக்கான அமைப்புகளும் இந்த மாதம் சுற்றுவட்டார பாதையில் இருக்கிற மாதிரியே ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலமாகவே இந்த மாதம் இருக்கப்பெறும். வலுவிழந்து வாழ்ந்திருந்தவங்க உடல்நலத்தில் நலிவு பெற்று வயதான மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இறுதிக்குள் உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும்.
ஓரளவுக்கு இந்த மாதம் விடியத்துக்குள்ளே பெரியவங்க வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடல் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விலகத்துக்கான அமைப்பாக, உடல் நோய் சார்ந்த விஷயங்கள் விலகிறதுக்கான அமைப்பாகவும், தந்தையார் தாயார் உடல்நலத்திலிருந்து வந்த பிரச்சனை விலகிறதுக்கான காலமாகவும் இந்த இருக்கும். முக்கியமாக அந்த உறவுகளில் நாம் சண்டை பண்ண போட்டிருந்தோம் பாருங்க, அந்த உறவுகளே நம்மளுக்கு சமாதானப்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கிட்ட வந்து சரி குழந்தை ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான் நாமளும் மன்னிக்கலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் தென்படும். நிறைய விஷயங்கள் 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவான் இருக்கிறதால சுயநலம் சார்ந்த விஷயத்தை விட்டுடுவீங்க. பொதுநல வாழ்க்கையில தான் இருப்பீங்க. 80% அப்படி தான். சிம்மத்தில் அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் 2ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் அமர்ந்து 6ஆம் இடத்துல செயல்படும் போது பொதுநல வேலைக்கு மட்டுமே முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஒன்று திருவிழா சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி விஷயத்தில் மட்டுமே நம்மளுடைய கவனங்கள் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. திருவிழா, வேலைக்கா, அந்த விழாக்கா குளங்கள், அரசியல்வாதிகளுடைய விழாக்கள், இதை மாதிரி விஷயங்களுக்கு நம்மளுக்கு முன்னெடுக்கக்கூடிய தன்மை, நம்மளை தான் கூப்பிடுவாங்க, நம்மளை தான் வேலை செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா சனி பகவான் இருந்தாலே மக்கள் பணி செய்யக்கூடிய அமைப்பு, இறைப்பணி செய்யக்கூடிய அமைப்பு தான் நம்மளுக்கு ஏற்படும். இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானம் தருகின்ற மாதமாகும். உடல் நலத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய மாதமாகும். குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிராபலம் தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் தென்படும். நல்ல முன்னேற்றம் தருகின்ற மாதம் என்று கூட ஒரேவா சொல்லப்போனால் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லலாம். கடன் சார்ந்த விஷயத்துக்கு நாம் முன்னெடுத்திருந்தாலும் இந்த வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிழைகளை நீக்கிறதுக்கு என்னாச்சு தெரியல சுவாமி, அப்படியே ஜாம் ஆகிட்டு நிற்குதுன்னா அப்படின்னா இந்த மாதம் அதெல்லாம் சரி செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். உழைப்பு உயர்வினை தரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை மீன ராசிக்காரங்க இந்த ஜூலை மாதம் உழைப்பே உயர்வை தரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு கூடுதல் கவனத்தோட வருமானத்தையும் வேலை வாய்ப்புகளும் தேடி தரக்கூடிய மாதமாகும். கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய மாதமாகும். ஒரு முறை திருச்செந்தூர் அல்லது பழனி சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லது நடக்கும். திருமலை திருப்பதியும் சென்று வரலாம். படியின் அதாவது கால் வைத்து படி, சனி பகவான் இருந்தாலே ஜென்ம சனி இருக்கும் பொழுது ஏழுமலையான் திருப்பதியை சென்று வரும் பொழுதெல்லாம் அந்த படி வைக்க படி வைக்க அந்த காலில் ஏற்படக்கூடிய வலியோடு சேர்ந்தவர்கள் கோவிந்தன் நாமத்தை சொல்ல உங்கள் சனி பகவான் கொடுக்கக்கூடிய துக்கங்கள் அனைத்தும் தொலைந்து ஓடும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.